பயிற்சி 8.4 12வது கணக்கு. ஏபிசி என்பன ஏதேனும் மூன்று நிகழ்ச்சிகள். பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏயின் நிகழ்தகவு அப்படின்னாலே பி ஆஃப் அப்படின்னு தான் எடுத்துப்போம். இப்போ ஏயின் நிகழ்தகவை பி ஆஃப் ஏன்னு வச்சுப்போம். பியின் நிகழ்தகவு வந்து ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பியின் நிகழ்தகவுனா பி ஆஃப் பி, அது எப்படி இருக்குன்னா ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்கு, இரு மடங்குனா ரெண்டால் பெருக்கிக்கணும். So 2 P of A. அடுத்தது சியின் நிகழ்தகவு எப்படி இருக்குன்னா ஏயின் நிகழ்தகவை போல் 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3ஆல் பெருக்கிக்கணும். P of C is equal to 3 P of A. அடுத்தது சில மதிப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பு, கேட்டிருக்கக்கூடிய மதிப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஃபார்முலா லெஃப்ட் சைடில் யூனியன் வரணும், ரைட் சைடில் வெட்டு வரணும். ரைட் சைடில் சிங்கிளாக வரும்போது எல்லாமே ப்ளஸில் இருக்கும். அப்போ P of A plus P of B plus P of C எல்லாமே ப்ளஸ் தான். டபுளாக வரும்போது மைனஸில் வரும். A intersection B, B intersection C, A intersection C இதுக்கெல்லாம் மைனஸு. அதாவது ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு சிக்கெல்லாம் மைனஸு. அடுத்து ட்ரிபிளெட்டாக வரும்போது, மூணாக வரும்போது ப்ளஸ்ஸு. ஏ வெட்டு பி வெட்டு சிக்கு வந்து ப்ளஸ்ஸு. இப்போ இதில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். P of A union B union C கொடுத்துருக்காங்க. அதோட மதிப்பு 9/10 is equal to P of A நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கலாம். பி ஆஃப் பிக்கு பதிலாக 2 பி ஆஃப் ஏன்னு போட்டுக்கலாம். பி ஆஃப் சிக்கு பதிலாக 3 பி ஆஃப் ஏன்னு போட்டுக்கலாம். மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பிக்கு பதிலாக 1/6 கொடுத்துருக்காங்க கணக்கில். பி ஆஃப் பி வெட்டு சிக்கு 1/4, ஏ வெட்டு சிக்கு 1/8 ப்ளஸ் ஏ வெட்டு பி வெட்டு சிக்கு 1/15. இப்போ இது எல்லாமே பி ஆஃப் ஏ டேர்ம்ஸு. இது எல்லாத்தையும் கூட்டிக்கலாம். இங்கே 3 2 3 2 5, இங்கே 1 இருக்குது, 5 1 6. இப்போ 6 P of A minus 1/6 minus 1/4 minus 1/8 plus 1/15. இங்கே 9/10 இருக்குது. இப்போது 6 பி ஆஃப் ஏவை நம்ம ரைட் சைடு அப்படியே வச்சுக்கிட்டு மீதி நம்பர் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்துடலாம்.
ஸோ 9/10 இங்கே வரும்போது மைனஸில் இருக்கிறதெல்லாம் ப்ளஸில் வந்துடும், ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸில் வந்துடும். இப்போ ப்ளஸ் 1/6 ப்ளஸ் 1/4 ப்ளஸ் 1/8 minus 1/15 is equal to right சைடில் 6 பி ஆஃப் ஏ அப்படியே இருக்கும். இதை மட்டும் இங்கே லெஃப்டில் கொண்டு வந்திருக்கோம், இந்த 4 டேமையும். இந்த பகுதி எல்லாமே வெவ்வேறாக இருக்கிறதுனால மீச்சியமாக கண்டுபிடிக்க போகிறோம். 10 6 4 8 15. மேக்ஸிமம் ரெண்டாவது வாய்ப்பாடில் வருங்கிறதுனால 2 போட்டுக்கலாம். 5 2 10, 3 2 6, 2 2 4, 4 2 8. 15 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு வராது அப்படிங்கிறதுனால 15 அப்படியே போட்டுக்கலாம். அடுத்தது 5 15 அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும். ஸோ 5 போட்டுக்கலாம். ஓரஞ்சு 5, மூவஞ்சு 15, இது எதுவுமே வராதுங்கிறதுனால அப்படியே கீழே இறக்கிக்கலாம். அடுத்தது 2 4 ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டுக்கலாம். மீதியெல்லாம் அப்படியே கீழே இறக்கிக்கலாம். ஓ 2 2, 2 2 4. இப்போ 3 3 மூணாவது வாய்ப்பாடு, ஒரு 3 3, ஒரு 3 3, பாக்கி நம்பர் அப்படியே இறக்கிக்கலாம். ஸோ மீச்சியமாக எடுக்கும்போது இந்த சைடில் கீழே உள்ள எல்லா நம்பரையும் பெருக்குவோம். ஸோ 2 5 10, 10 2 20, 20 3 60, 60 இன்ட்டு 2 120. ஸோ மீச்சியமாக வந்து நமக்கு 120 கிடைக்கிது. ஸோ இங்கே ஒவ்வொரு டேமையும் வந்து நம்ம 120ஆல் பெருக்கி என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ 9/10, 9/10 இருக்குன்னா 9/10 120ஆல் சைடில் சும்மா ரஃப்பாக நம்ம செஞ்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி 120ஆல் பெருக்கணும் அப்படின்னா 9 இன்ட்டு 12 108. இப்போ இந்த ஃபஸ்ட்டு டேமுக்கு 108 ப்ளஸ் அடுத்தது 1/6க்கு, 1/6க்கு 120ஆல் பெருக்கி பார்த்துக்குறோம். 2 6 12 0. ஸோ 20. அடுத்தது 1/4க்கு 1/4 இன்ட்டு 120, ஒரு நாலு நாலு முன்னாங்கு 12 0. ஸோ ப்ளஸ் 30. அடுத்து 1/8க்கு ஒரு 8 8, மீதி 4, ஐ 8 40 ப்ளஸ் 15. அடுத்தது 1/15க்கு 1/15 இன்ட்டு 120, ஒரு 15 15, 8 15 120. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இங்கே என்ன போட்டிருக்கோம்? மைனஸ் 8 பை 120. மீச்சிமா என்ன கண்டுபிடிச்சோமோ அதுதான் பகுதியில் வரும். பகுதி வந்து எல்லாத்தையுமே 120 ஆக்கிட்டோம். Is equal to 6 P of A. இது எல்லாமே ரஃப்பாக தான் நம்ம சைடில் செஞ்சு பார்த்துக்கலாம், இல்லைன்னா கீழே செஞ்சு பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே இப்போ கூட்டிக்கலாம். 108, 128, 158, 163, 173. ஸோ 173 minus 8 by 120 equal to 6 P of A. 173ல் 8 போச்சுன்னா 165 by 120 equal to 6 P of A. Which implies நமக்கு பி ஆஃப் ஏ வேணும். அப்போ அந்த 6 வந்து இங்கே கொண்டு வந்துடலாம். 6 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது வகுத்தல் பகுதிக்கு வந்துடும். ஸோ 165 by 120 into 6 is equal to P of A. இங்கே அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிச்சுக்கலாம். திரும்ப மூணாவது வாய்ப்பாடில் அடிச்சுக்கலாம். 1 3 3, 1 3 3, 2 3 6. ஸோ இங்கே என்ன கிடச்சிருக்குன்னா 11 பை 48. இப்போ பி ஆஃப் ஏவோட மதிப்பு 11 by 48. So P of ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். P of A equal to 11 by 48. அடுத்தது P of B. P of B வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா 2 பி ஆஃப் ஏன்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஆன்சரை ரெண்டால் பெருக்குனா போதும். 2 இன்ட்டு 11 பை 48. இங்கே ரெண்டுக்கும் இதுக்கும் அடிச்சுக்கலாம். ஸோ ஆன்சர் 11 பை 24. அடுத்தது P of C. P of C வந்து 3 பி ஆஃப் ஏன்னு எடுத்திருக்கோம். ஸோ 3ஆல் பெருக்கிக்க வேண்டியதுதான். 3 இன்ட்டு 11 பை 48. அடித்தோம்னா 11 பை 16. ஸோ பி ஆஃப் ஏவோட மதிப்பு 11 பை 48, பி ஆஃப் பியோட மதிப்பு 11 பை 24, பி ஆஃப் சியோட மதிப்பு 11 பை 26. பயிற்சி 8.4ல் 13வது கொஸ்டின். 35 மாணவர்கள் உள்ள ஒரு வகுப்பில், இப்போ மொத்த மாணவர்கள் வந்து 35, என் ஆஃப் எஸ் 35ன்னு எழுதிக்கலாம். N of S is equal to 35.
ஒவ்வொருவருக்கும் 1 முதல் 35 வரை எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் 1லிருந்து 35 வரைக்கும். மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உள்ள விகிதம் 4:3. மாணவர்கள்னால் பாய்ஸு, மாணவிகள் அப்படின்னா கேர்ள்ஸு, பிஜின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு பேருக்கும் உள்ள விகிதம் வந்து 4:3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் 4 பங்கு இருக்காங்கன்னா மாணவிகள் 3 பங்கு இருக்காங்க. இப்போ மாணவர்களோட எண்ணிக்கை வந்து, அதாவது என் ஆஃப் பி, என் ஆஃப் பின்னா என்ன அர்த்தம்? மாணவர்களின் எண்ணிக்கை. மாணவர்களின் எண்ணிக்கையை வந்து 4 பங்கு இருக்கிறதுனால 4x அப்படின்னு எடுத்துக்கலாம். மாணவிகளோட எண்ணிக்கையை என் ஆஃப் ஜி 3 பங்கு இருக்கிறதுனால 3xன்னு எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் வந்து இது 4x, இது 3x, ரெண்டையும் கூட்டினா 7x. இதான் மொத்தம். மொத்தம் வந்து ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்காங்க 35. அப்போ 7x is equal to 35ன்னு எடுத்துக்கலாம். 7x is equal to 35 அப்படின்னா x is equal to 35/7 அடி கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ 5. இப்போ எக்ஸோட வேல்யூ 5னா என் ஆஃப் பி என்ன வரும்? என் ஆஃப் பி 4xன்னு எடுத்துருக்கோமா? இப்போ 4 × 5 20. கேர்ள்ஸோட எண்ணிக்கை 3 × 5 15. இப்போ அந்த கிளாஸில் 20 பாய்ஸ் இருக்காங்க, 15 கேர்ள்ஸ் இருக்காங்க. 20 15 டோட்டலாக எத்தனை வந்துடுது? 35 வந்துடுது. அடுத்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வரிசை எண்கள் மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிவடைகிறது. இப்போ பாய்ஸ்லேருந்து நம்பர் ஆரம்பிக்குது. பாய்ஸ் வந்து 20 பேர் இருக்காங்க. இப்போ பாய்ஸில் 1லேருந்து 20 வரைக்கும் நம்பர் வரும். கேர்ள்ஸில் 21லேருந்து 35 வரைக்கும் நம்பர் வரும். அப்போ எஸ்ஸில் வந்து எப்படி இருக்கும்னா மொத்தம் S is equal to boys B1 B2 up to boys எத்தனை பேர் இருக்காங்க? 20 பேர் இருக்காங்க. அடுத்தது கேர்ள்ஸுக்கு நம்பர் 21லேருந்து ஆரம்பிக்கும். கேர்ள்ஸை வந்து ஜீன் போட்டுக்கலாம். 21 22 அப் டு எது வரைக்கும்? 35 வரைக்கும் கேர்ள்ஸுக்கு நம்பர். பாய்ஸுக்கு 1லேருந்து 20 வரை, கேர்ள்ஸுக்கு 21லேருந்து 35 வரைக்கும்.
அடுத்து ஒருவர் வகுப்பில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவராகவோ அல்லது பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவியாகவோ அல்லது இரட்டை எண்ணை வரிசை எண்ணாக கொண்டவராகவோ இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து 3 நிகழ்ச்சி கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் அல்லது அல்லதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா ஞாபகத்துக்கு வந்துடணும். P of A union B union C formula ஞாபகத்துக்கு வந்துடணும். இப்போ ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி வந்து ஏன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி ஏ என்ன கொடுத்துருக்காங்க? பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவர். மாணவர் அப்படின்னா பாய்ஸு. பகா எண் பாய்ஸ், பகா எண்ணை வரிசையாக கொண்ட பாய்ஸு எதெல்லாம் வரும்? எஸ்ல இருந்து பார்க்குறோம். பாய்ஸ்னால் பி வரிசை மட்டும்தான் வரணும், ஜி வரிசை வரக்கூடாது. இதில் பகா எண் என்னென்ன? 1 வருமா? 1 வந்து பகா எண்ணும் கிடையாது, பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இப்போ இது வராது. 2 வந்து பகா எண், இப்போ B2 எடுத்துக்கலாம். அடுத்து B3, B5, B7, அடுத்த பகா எண் B11, B13, B17, B19. இப்போ எத்தனை வந்திருக்கு? 8 வந்திருக்கு. அப்போ n of A is equal to 8. N of A is equal to 8. அடுத்த நிகழ்ச்சி பி. பி என்ன கொடுத்துருக்காங்க? பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட கேர்ள்ஸ். இப்போ கேர்ள்ஸ்னால் ஜி வரிசை மட்டும்தான். இதில் பகு எண் 23 வந்து பகா எண் வராது. 29 பகா எண் வராது. 31 பகா எண் வராது. இப்போ மொத்தம் இதில் 12 உறுப்புகள் இருக்குது. இப்போ n of B is equal to 12. அடுத்தது சி. சி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரட்டை எண் வரிசை கொண்டவர்.
ரெட்டை எண் வரிசை கொண்டவர்னு கொடுத்துருக்காங்க. பாய்ஸா கேர்ள்ஸான்னு கொடுக்கல. அப்போ ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துக்கலாம். மொத்தத்துக்கு ரெட்டை வரிசை எண் கொண்டவர்கள் எல்லாரையுமே எழுத போகிறோம். இப்போ என்னெல்லாம் வரும்? B2, B4, B6, B8, B20 வரைக்கும் வரும். அடுத்தது கேர்ள்ஸு G22, இப்போ மொத்தம் வந்து நமக்கு 17 இருக்குது. இப்போ n of C is equal to 17. அடுத்தது அந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார்முலாவில் அடுத்து என்ன வரும்? ஏ வெட்டு பி வருமா? இப்போ ஏ வெட்டு பி, ஏ வெட்டு பின்னா என்ன அர்த்தம்? ஏக்கும் பிக்கும் பொதுவாக உள்ளது. ஏக்கும் பிக்கும் பொதுவாக உள்ளது. இப்போ ஏல பார்த்தோன்னா எல்லாமே பாய்ஸ் தான் இருக்குது, பியில் பார்த்தோன்னா எல்லாமே கேர்ள்ஸ் தான் இருக்குது. அப்போ பொதுவான டேர்ம்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படிங்கிறதுனால வெற்று கணம். அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி என்ன? எதுவுமே இல்லை. இப்போ உறுப்புகளின் எண்ணிக்கை 0. நிறைய பேர் என்ன பண்ணிடுவோம், இந்த வெற்று கணத்துக்குள்ளே 0 போடுவோம். அது வந்து தப்பு, போடவே கூடாது. எம்டி அப்படின்னா எதுவுமே இல்லைன்னா வெறும் ப்ராக்கெட் மட்டும்தான் போடணும். எண்ணிக்கை எழுதும்போது தான் என்ன பண்ணணும்? 0. அதே மாதிரி எண்ணிக்கை என் ஆஃப் டேம் என் ஆஃப் எழுதும்போது ப்ராக்கெட் போடக்கூடாது, நம்பர் மட்டும்தான் போடணும். ஏ வெட்டு பி போட்டாச்சு. அடுத்தது பி வெட்டு சி. பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ளது. பியில் பகு எண் கேர்ள்ஸ் எழுதியிருக்கோம், சியில் ரெட்டை எண்கள் எழுதியிருக்கோம். அப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ளது. ரெட்டை எண் கேர்ள்ஸ், ரெட்டை எண் கேர்ள்ஸ் வரும். என்னெல்லாம் இருக்குது? G22, 7 வருது. ஸோ என் ஆஃப் பி வெட்டு சி is equal to 7. அடுத்தது ஏ வெட்டு சி, ஏக்கும் சிக்கும் பொதுவாக உள்ளது. ஏல பகாயன் பாய்ஸ் இருக்காங்க, சியில் ரெட்டை எண் வரிசை கொண்ட பாய்ஸ் இருக்காங்க. இப்போ ஏல உள்ள ரெட்டை வரிசை எண் பாய்ஸை மட்டும் எழுதுனா போதும். இப்போ ஏக்கும் சிக்கும் பொதுவாக B2 மட்டும்தான் இருக்குது. ஏக்கும் சிக்கும் பொதுவாக B2 மட்டும்தான் இருக்குது. இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு சி ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்குது. ஸோ 1. இப்போ எல்லாத்துக்கும் நிகழ்தகவு கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் கண்டுபிடிக்கணும். P of A, P of A is equal to n of A by n of S. N of A 8 இருக்குது. ஸோ 8 பை 35. அடுத்தது பி ஆஃப் பி, எல்லாத்துக்கும் ஃபார்முலா எழுத தேவையில்லை, அடுத்து டைரெக்டாகவே போட்டுடலாம். பி ஆஃப் பின்னா என்ன? N of B by n of S. N of B 12 by 35. அடுத்து P of C, P of C 17 by 35. அடுத்தது பி ஆஃப் ஏ வெட்டு பி, என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து 0 தான். அப்போ 0 பை 35 0 தான் வரும், அப்படி எழுதிக்கலாம். அடுத்தது பி ஆஃப் பி வெட்டு சி 7 பை 35. பி ஆஃப் ஏ வெட்டு சி 1 பை 35. ஏ வெட்டு பி வெட்டு சி நம்ம ஆக்சுவலாக கண்டுபிடிக்கலை, கண்டுபிடிச்சிக்கலாம், முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கணும். ஏ வெட்டு பி வெட்டு சின்னா என்ன? ஏ பி சி மூணுத்துக்கும் பொதுவாக உள்ளது. அப்போ மூணுத்துக்கும் பொதுவாக வந்து இல்லை, எதுவுமே இல்லைங்கிறதுனால எம்டி. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி வந்து 0. இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியும் என்ன தான்? 0 தான். அடுத்தது ஃபார்முலாக்கு வந்துட்டோம். P of A union B union C தான் கண்டுபிடிக்கணும். இதில் எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பி ஆஃப் ஏவோட வேல்யூ 8 பை 35, பி ஆஃப் பி 12 by 35, P of C 17 by 35 minus P of A விட்டு பி 0, பி விட்டு சி 7 பை 35 மைனஸ் ஏ விட்டு சி 1 பை 35 ப்ளஸ் பி ஆஃப் ஏ விட்டு பி விட்டு சியோட வேல்யூ 0.
ப்ளஸ் டேர்ம் எல்லாத்தையும் கூட்டி போட்டுக்கலாம், மைனஸ் டேர்ம் எல்லாத்தையும் கூட்டி மைனஸ் சிம்பிள் போட்டுக்கலாம். இப்போ இது மூணும் ப்ளஸில் இருக்குது. கூட்டினோம் அப்படின்னா 8 12 20 37, 37 பை 35 மைனஸ் 0வை விட்டுறலாம். மைனஸ் டேர்ம் 2 இருக்குது, ரெண்டையும் கூட்டிக்கணும். 7 1 8, 8 பை 35. பகுதி சமமாக தான் இருக்குது. பை 35 அப்படியே வச்சுக்கலாம். 37ல் 8 போச்சு அப்படின்னா 29. ஸோ ஆன்சர் வந்து 29 பை 35.